வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம பக்தர்கள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா பல நாட்களா வச்சிருந்த வேண்டுதல் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பலிக்க போகுது அப்படிங்கிறதா. சோ இந்த வாரத்தோட டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா அப்படிங்கிற அந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். சோ டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள யார் யார் பேர் அடிபடுதுன்னு பார்த்தா நமக்கு அந்த வர பேர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆனந்தமா இருக்குது ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. சோ எந்த விக்கெட் அவுட் ஆனாலும் நமக்கு ஹாப்பி தான். மெயினா இந்த விக்கெட் அவுட் ஆனா ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி தான். சோ என்ன எதுங்க இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பாக்குறீங்க, புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் கொடுத்துங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தோட எவிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இப்போதைக்கு ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஷூட் ஸ்டார்ட் பண்ணி இப்பதான் ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. ஸோ இந்த ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள யார் எவிக் பண்ணணும், சண்டே எபிசோடுக்கு யார் எவிக் பண்ணணும் அப்படிங்கிற டிஸ்கஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா மெயினா அடிப்படுது. மொத்தமா நாலு பேர் இருக்காங்க. Rayan, R J Anandhi, Sachana and Darshika. இந்த நாலு பேர்ல இரண்டு பேர் பேர் வந்து பாத்தீங்கன்னா மெயினா அடிப்படுது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த ரெண்டு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கயாமையான்னு கத்திக்கிட்டு இருக்க நம்ம சாச்சனா தேவி, இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா காதல்ல விழுந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட்டை வந்து காதல்ல போட்டு கேவலமா அப்படி வீணா போய் வந்து நிக்கிற நம்ம தர்சிகா அக்கா. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அடிபட்டு இருக்கு. சோ டபுள் எவிக்ஷனா இருந்துச்சுன்னா சாச்சனா அண்ட் தர்சிகா இவங்க ரெண்டு பேரும் வெளில போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சோ சிங்கிள் எவிக்ஷனா இருந்துச்சுன்னா இன்னும் ஹாப்பி தான், சாச்சனா வெளியே போயிருவாங்க அப்படிங்கிறதா. சோ கண்ணா லட்டு திங்க ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த எவிக்ஷன் அப்டேட் வந்து வந்துட்டு இருக்கு. சோ டிஸ்கஷன் டிஸ்கஷனா இல்லாம கன்ஃபார்மா அதை வெளியே விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதா என்னோட ஒப்பீனியன். ஸோ வெயிட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன அப்டேட், ஷூட்டிங்ல என்னென்ன போயிட்டு இருக்கு, என்னென்ன டீட்டெயில் அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலை போட்டுட்டே இருப்போம். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், சாச்சனா எவிக்ட் ஆவாங்க. டபுள் எவிக்ஷனா இருந்தா ரெண்டு பேர் தர்சிகா அண்ட் சாச்சனா எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ ரஞ்சித் கண்டிப்பா எவிக்ட் ஆக மாட்டாரு, ஏன்னா அவர் வந்து கேப்டன் ஆயிட்டாரு. ஸோ அதன் அடிப்படையில ரஞ்சித்தை பேச முடியாதுங்கிறதுனால இந்த நாலு பேரை வச்சு பேசுறாங்க. ஸோ சாச்சனா அண்ட் தர்சிகா இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆவாங்க. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குதுங்கிற பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.